பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வியாழக்கிழமை தருமபுரி மற்றும் சேலம் பகுதியில் வருகையொட்டி பென்னாகரம் சட்டப்பேரவை உறுப்பினர் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவருமான ஜி கே மணிக்கு உடல் நல குறைவு, சேலம் எம்எல்ஏ அருளுக்கு திடீர் நெஞ்சுவலி. தருமபுரி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் வியாழக்கிழமை ஆட்டுக்காரம்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. தருமபுரி மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற உள்ளார். இதற்கான ஏற்பாடுகளை தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளரும் தருமபுரி சட்டப்பேரவை உறுப்பினருமான எஸ் பி வெங்கடேஸ்வரன், கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். வியாழக்கிழமை நடைபெறும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் பென்னாகரம் சட்டப்பேரவை உறுப்பினர் ஜி கே மணி கலந்து கொள்வாரா அல்லது இதுவரை அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் புறக்கணித்தது போல மேலும் இந்த நிகழ்ச்சியும் புறக்கணிப்பாரா என பாமகவினரிடம் எதிர்பார்ப்பு உருவாகி உள்ளது. இந்நிலையில் ஜி கே மணி உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது போல புகைப்படம் வெளியாகி உள்ளது. மற்ற மாவட்டங்களில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்தது போல தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பென்னாகரம் சட்டப்பேரவை தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் என்பதாலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவராக உள்ளதாலும் கலந்து கொள்வார் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த பாமகவினருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஜி கே மணி உடல்நல குறைவால் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் சேலம் எம்எல்ஏ அருள் நெஞ்சுவலி காரணமாக சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அன்புமணி ராமதாஸ் வட மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்த நிலையில் இரண்டு பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு திடீர் உடல் நல குறைவு ஏற்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. பென்னாகரம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி, சேலம் மேற்கு சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் ஆகியோர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் தீவிர ஆதரவாளர்களாக உள்ளனர் என்பது அனைவரும் அறிந்ததே. ஏற்கனவே அன்புமணி கூட்டிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இவர் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.